வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்னைக்கு கதையோட தலைப்பு காக்கையும் ஆந்தையும். இது ஒரு சைபீரியா நாட்டு கதைன்னு சொல்லப்படுது. முன்னொரு காலத்தில் காக்கையும் ஆந்தையும் வந்து வெள்ளையாக இருக்குமா. இது ரெண்டுக்கும் வந்து ரொம்ப நண்பர்களாக இருக்குமா. ஒரே கூட்டில் வசித்து ஒன்றா வாழ்ந்து வந்தாங்களாம். அப்படி இருக்கும் போது ரெண்டு பேரும் வந்து முட்டையிட்டு அதை பாதுகாத்துட்டு இருந்தாங்களாம். அப்போ ரெண்டு பேருக்குமே வயசாயிடுச்சு, நம்ம காலம் முடிய போகுது, நமக்கு அப்புறம் வர நம்மளோட சந்ததிகளும் இதே மாதிரி ஒற்றுமையாக நல்லபடியாக இருக்கணும், அதுக்கு முன்னாடி நம்ம வெள்ளையாக இருக்கோம்ல, நம்மளோட நிறத்தை நம்ம மாற்றிக்கலாம், நமக்கு வேறு எதுனா வண்ணம் பூசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிச்சுங்களாம். அப்போது காக்கை ஒரு ஐடியா சொல்லிச்சான். சரி, நான் அதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன், இறைச்சியோட கொழுப்பெல்லாம் வந்து நம்ம சுட வச்சு அதை வந்து நம்ம வண்ணமாக பூசிக்கலாம் மேலே அப்படின்னு சொல்லிச்சான். அதையும் சரி ஓகே நல்லாயிருக்கு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிச்சான். காக்கை அந்த இறைச்சியோட கொழுப்பெல்லாம் வந்து சூடுபடுத்தி அது நல்லா வெந்து கொதிச்சதுக்கப்புறம் அது கருமையாயிடுச்சான். அதை வந்து கலக்கி ஆந்தையோட இறகுகளை பூசிச்சான். அழகாக வண்ணம் தீட்டி அழகாக அதை ஒரு அழகுபடுத்திச்சான். அது காஞ்சதும் பாரு உனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். அதே மாதிரி அழகாக அதனோட இறகுகள் வந்து ரொம்ப முழுமையாக வெள்ளையாக இருந்தது, அங்கங்கே டிசைன் போட்ட மாதிரி அது அழகாக அழகுபடுத்தி இருந்ததுதான் அந்த ஆந்தையை. ஆந்தைக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்துதான். உடனே காக்கா சொல்லிச்சான், என்னையும் இதே மாதிரி அழகாக நீ வந்து எனக்கு வண்ணம் தீட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிச்சான். ஆந்தையும் சரி சரி நானும் அதே மாதிரி உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் அதே மாதிரி அந்த இறைச்சியை சூடுபடுத்தி ரொம்ப கருமையாக்கி, ரொம்ப ஓவராக சூடுபடுத்தி கருமையாக்கிடுச்சான். காக்கா அளவுக்கு ஆந்தைக்கு பொறுமை இல்லாமல் அந்த வண்ணத்தை அந்த எடுத்து வண்ணம் அதனோட இறகுகளை வந்து பொறுமையாக வண்ணம் தீட்டுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுச்சான், அந்த காய்ச்சின அந்த இதை வந்து சூட்டோட அந்த காக்கா மேலே ஊற்றிடுச்சான். காக்கா ஃபுல்லாக அது அந்த சூட்டு தாங்க முடியாமல் கத்தி அது ரொம்ப அதோட உடம்பெல்லாம் வெந்து போயிடுச்சான். ஆந்தைக்கிட்ட ரொம்ப கோவமாயிடுச்சான். நான் உனக்காக எவ்வளோ அழகாக உன்னோட இறகுகளெல்லாம் அழகாக வண்ணம் தீட்டி உன்னை அழகுபடுத்தினேன், நீ என்ன இப்படி ஃபுல்லாக என்னை கருமையாக்கிட்ட, நீ எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்ட, நான் வந்து உன்னை நண்பனாக நினச்சி உனக்கு எல்லாம் பண்ணேன், ஆனால் நீ வந்து என்னை அப்படி பண்ணலை, எனக்கு துரோகம் பண்ணிட்ட, அதனால் இனி வரும் என்னோட சந்ததிகள் எப்பயுமே உன்கிட்ட நண்பனாக நாங்கள் இருக்க மாட்டோம், இன்னிலேருந்து நீ எனக்கு பகைவன், என்கிட்ட நீ நெருங்கவே கூடாது, உனக்கும் என்னோட சந்ததிக்கும் எந்த ஒரு நட்பு முறையும் இருக்கவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுச்சான். அதுலேருந்து காக்கையும் ஆந்தையும் வந்து விரோதிகள் ஆயிட்டாங்களாம். அதனால தான் காக்கை வந்து பகல் நேரத்தில் காக்கை வந்து தென்படும், இரவு நேரத்தில் மட்டும்தான் வந்து ஆந்தைகள் வரும். ஏன்னா பகல் நேரத்தில் ஆந்தை வந்துச்சுன்னா காக்கா வந்து அதை கொத்தி துன்பப்படுத்துமா.
அவ்வளோதான், இந்த கதை இதோட முடிஞ்சுது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம நண்பனாக சில பேரை நினச்சி பழகுறோம், அவங்களுக்கு நம்ம நல்ல விஷயங்கள் செய்கிறோம். ஆனால் அந்த நண்பன் வந்து நமக்கு வந்து நாம் பழகுற மாதிரியே அவங்க வந்து பழக மாட்றாங்க. நமக்கு வந்து எதனா ஒரு வகையில் நமக்கு கெடுதல் நினைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம உண்மையான நண்பனை தேர்ந்தெடுக்கணும். நாம் உண்மையாக இருந்தாலும் அடுத்தவங்க உண்மையாக இல்லாமல் போகும்போது அது நமக்கு ரொம்ப மனசளவுலையும் உடம்பளவுலையும் ரொம்ப வருத்தத்தை அளிக்கும். அதனால் இந்த மாதிரி ஆந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணாமல், அந்த மாதிரி பேட் ஃப்ரெண்டாக இல்லாமல் குட் ஃப்ரெண்டாக இருக்கணும். எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை செய்யணும். ரொம்ப பாசிட்டிவிட்டியை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.